பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
NDA கூட்டணி தமிழகத்துல வலுப்பெறும் பார்த்தா ஒவ்வொரு நாளைக்கு அவங்க கூட்டணியில இருந்து ஒவ்வொருத்தங்க பிரிஞ்சு போயிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்திருப்போம், அண்மையில ஓபிஎஸ் அவர்கள் விலகினாரு, அப்புறம் நேற்று டிடிவி விலகினாரு. இன்னைக்கு அதே கூட்டணியில இருக்கிற திரு செங்கோட்டையன் அவர்களோட ஒரு சின்ன பிரச்சனை, அவரு வந்து எல்லாம் ஒன்னா இருந்தாதான் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவரு ஒண்ணு புதுசா ஆரம்பிச்சிருக்காரு. NDA கூட்டணி என்ன ஆகும்?
இல்ல, அதிமுக விஜய் கூட்டணி அமையும்னு நினைச்சவங்க அந்த சமயத்துல பிஜேபி கிட்ட நம்ம சீட்டு வாங்கிக்கலாம், பிஜேபிக்கு ஒரு அறுபது சீட்டு கொடுக்குறாரு அல்லது ஐம்பது சீட்டு கொடுக்குறாருன்னு சொன்னா அதுல வந்து நம்ம அஞ்சோ பத்தோ வாங்கிட்டுலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட செயல்பட்டவங்க இருக்காங்க. அதுல வந்து குறிப்பா நான் வந்து அமமுக அல்லது ஓபிஎஸ் எல்லாரையுமே சேர்த்து சொல்லுவேன். ஆனால் அது அமையலை அப்படின்ன உடனே அவங்களுக்கு ஒரு செட்பேக் வருது. இப்ப திரும்பவும் நான் அதிமுக கிட்ட வரணும், நிபந்தனையற்ற ஆதரவு, எனக்கு எதுவுமே வேண்டாம், என் வாழ்க்கையை நான் தியாகம் பண்றேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஷிஃப்ட் அண்ட் டர்ன் பண்ணாங்க. நான் அவங்கன்னு சொல்றது சசிகலா அம்மாவையும் தினகரன் ஐயாவையும் ஓபிஎஸ் ஐயாவையும் சொல்றேன். ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, விஜயோட கூட்டணி இல்லை, நான் சீட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, இப்ப பிஜேபி வேணா ஏதாவது கொடுக்கட்டும், பிஜேபி கிட்ட இருந்து நீங்க எதை வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு நடந்திருக்கலாம். பிஜேபியுமே ஒன்றிணைந்தால்தான் நல்லது, பிரிஞ்சிருந்தா பெரிய டிஃபரன்ஸ் வராதுன்னு நினைச்சிருந்திருக்கலாம். திமுக தான், அதாவது ராமாயணத்துல ராமருக்கு வந்து அந்த பதினாலு வருடம் அந்த ரா ராமாயண ராவணனை போய் இன்று போய் நாளை வா சொல்லிட்டு வதம் செய்து விட்டு வருகின்ற வரைக்கும் கூனிக்கிழவியுடைய வேலை வந்து கரெக்டா நடந்துட்டு இருந்தது. எல்லாத்தையும் தொடங்கியவ கூனிக்கிழவி தான். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா வைதேகி மற்றவங்க எல்லாரும் ஒவ்வொரு லிஃப்ட் ஆறாங்க. இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, திமுக வந்து முடிவு பண்ணுது, பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, பிஜேபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு இருக்கு, பிஜேபி அதிமுக கூட்டணிங்கிறது திமுகவே ஒரு வழி பண்ணிடும். தொண்ணூறு சீட்ல ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஆஹ் நம்மளை விட அதிக வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒண்ணுல குறைஞ்சது, இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலுல வாக்கு சதவீதம் குறைஞ்சது, இப்ப இருபத்தி ஆறுல குறையும் அப்படின்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறாங்க. ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸை டெய்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிறத முடிவு பண்றாங்க. ஆனா எடப்பாடி ஐயா தெளிவா சொல்றாரு, இனி இவங்களை இணைப்பதற்கு எந்த சாத்தியமும் இல்லைன்னு சொல்றாங்க. செங்கோட்டையன் ஐயாவை வச்சுக்கிட்டு ஏப்ரல்ல இந்த கூட்டணி அமைவதற்கு முன்னாடியே சில வேலைகளை செய்ய நினைச்சாங்க. ஆனால் அப்ப என்ன சொல்லப்பட்டது செங்கோட்டையன் ஐயா கிட்டங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு செங்கோட்டையன் ஐயாவுடைய பேட்டியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சில கருத்துக்களை சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒருங்கிணைந்து இருந்தா தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒருங்கிணைந்து தான் இருந்தாங்க. ஆனால் ஓபிஎஸ் உடைய பையன் மட்டும் ஜெயிக்கிறாரு, மற்றவங்க எல்லாம் தோக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒருங்கிணைந்து தான் இருந்தாங்க, பிஜேபியோட கூட்டணியோட தான் இருந்தாங்க. ஆனால் தென் மாவட்டங்கள்ல மட்டும் வாக்குகள் சரிவதற்கான வேலைகளை செய்ய நினைக்கிறாங்க. தென் மாவட்டங்கள்ல மட்டும்ங்கிறத நான் சொல்ல மாட்டேன், மற்ற இடங்கள்லயும் வந்தது கொங்கு தேசத்தை தவிர. அப்போ இவங்க இவர் சொல்ற அந்த விஷயத்தினால இன்னைக்கு என்ன மாற்றம் வந்துருச்சு? அதாவது தொடங்கிய போதே இவங்க பிரிஞ்சிருக்காங்க சேர்ந்திருக்காங்கன்னும் போதே இவங்களுக்குள்ள மனவேறுபாடு இருக்குன்னும் போதே இவங்க உழைத்து சீட்டு வாங்கி கொடுக்கல, பிரிஞ்சிட்டாங்க, வெளில வந்துட்டாங்க, பத்து தோல்வி பழனிசாமின்லாம் சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் எப்படி வாக்கு வாங்கி கொடுப்பாங்க? அப்ப அதுக்கு செங்கோட்டையன் ஐயா சொல்றாரு, எஸ்டிஎஸ் விமர்ச வைக்காத விமர்சனமா, எம்ஜிஆர் சேர்த்துக் கொள்ளவில்லையா அப்படின்னாரு. உண்மை, எம்ஜிஆர் கிட்டே எதிர்க்க எஸ்பி எஸ்டிஎஸ் வந்து எதிர்ப்பு குரலை தெரிவிச்சாரு, எஸ்டிஎஸ் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். அப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்த உடனே எஸ்டிஎஸ் என்ன பண்ணாரு? தொங்கிட்டு தானே வந்தார் வண்டியில, அப்புறம் என்ன பண்ணாரு? அதே மாதிரி திண்டுக்கல் பெரியசாமியில இருந்து ஒவ்வொருத்தரையா எடுத்துக்கோங்க, எல்லாரும் திமுகவுக்கு தானே போனாங்க. ஆரம்பிருப்புன்னு கூட திமுகவுக்கு தானே போனாரு, வேற எங்கேயாவது போனாங்களா? தனி கட்சி ஆரம்பிக்கலாம்னு நினைச்சாங்களா? எம்ஜிஆர் தீய சக்தி என்று திமுகவை சொல்லிவிட்டார், நாம் அங்க போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்லையே, அங்கதானே போனாங்க. ஆக அந்த மன்னித்ததுனால என்ன லாபம் வந்ததுன்னு கேட்டா ஒரு மண்ணும் இல்லை. கண்ணப்பன் கூட தான் மன்னிக்கப்பட்டார், சேர்த்து கொள்ளப்பட்டார். அவர் எங்க இருக்காரு? திமுகல இருக்காரு. சோ தி அதிமுகல இருந்து பிரிந்து வந்தவர்கள் திமுகவுக்கு போறதுங்கிறது அட்டுழியம் தானே, அதுல எந்த தப்பும், அதுல நீங்க வேற எதுவுமே பேச முடியாது இல்லையா? அமைதியா இருக்கலாம், எத்தனையோ இருக்கலாம். காளிமுத்து எப்படி விமர்சித்தார் ஜெயலலிதாவை, கண்ணதாசன் எப்படி விமர்சித்தார், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் விமர்சித்திருக்காங்க. ஆனால் ஜெயலலிதா மன்னிக்கவில்லை. ஏன்னா யாரை மன்னித்தார்? கண்ணப்பனை மன்னித்தார். என்னாச்சு? வேற யாரெல்லாம் மன்னித்தார்? S R K K S S R மன்னிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துதா? அவரு ஏற்கனவே திமுக குள்ள போயிட்டாரு. ஜெயலலிதா அம்மா மன்னிச்சாங்க அப்படின்னு சொன்னா யாரை மன்னித்தார்கள்ன்ற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்ல. ரைட். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பதினொன்னுல வந்து தேமுதிகவை அரவணைத்தார், எல்லாரும் கம்யூனிஸ்டை அரவணைத்தார், அதன் மூலமாக தான் வெற்றியை சந்தித்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது ஜெயலலிதா அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்றதன் நோக்கமே, வெற்றி பெற்றதின் காரணமே கம்யூனிஸ்டையும் தேமுதிகவையும் இணைத்து கொண்டுதான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க முப்பத்தி ஒன்பது தொகுதியும் தனியா நின்றாங்களே, அது ஏன் நின்றாங்க? ரெண்டாயிரத்தி பதினாறுல மூன்றாவது அணின்னு ஒண்ணு அமைச்சு இவங்க எல்லாரையும் அங்க போக வச்சு அதுக்கப்புறம்
இல்ல அந்த பலம் இப்ப இல்ல அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோ இல்ல எம்ஜிஆர் அவர்களோ போல அந்த பலம் நம்ம கிட்ட இல்ல, மக்கள்கிட்ட நல்ல ஒரு மனமாற்றம் இருக்கு, ஆனா அது ஒரு வெற்றியா பெறணும்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்துதான் நம்ம கூட இருக்கணும். இதே தானே முன்னாடி நம்ம பிஜேபியும் சொல்லிட்டு இருந்தாங்க.
bjp சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அது மிகப்பெரிய தப்புன்னு உணர்ந்தாங்க. இன்னொரு கட்சியை பற்றி என்னுடைய கருத்துக்களை நான் சொல்ல மாட்டேங்கிறத அமித்ஷா தெள்ள தெளிவா ஏப்ரல் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி அந்த மீட்டிங்ல தெளிவா சொல்லிட்டாரு.
சோ அதோட மேட்டர் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் ஏதோ முயற்சிகள்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றி இப்ப முக்கியம் இல்லை. கேள்வி என்னன்னா, இவங்களை எல்லாம் சேர்த்தால் உடனே வாக்குகள் அதிகரிக்கும்னு சொன்னா, இவங்க நிபந்தனையற்ற வகையில தான் வர்றாங்கன்னு சொன்னா, இவங்களால சொல்ல முடியுமா, அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஐந்து வருடம் எந்த பதவியும் நான் எதிர்பார்க்காமல் எந்த ஒரு கட்சி பொறுப்பை மட்டும் வைத்துக் கொண்டு நான் சிறப்பாக பணியாற்றுவேன், இது நான் எம்ஜிஆருக்கு செய்யும் நன்றி, இதை நான் ஜெயலலிதாவுக்கு செய்யும் நன்றி சொல்ல முடியுமா? ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே திருப்பி திமுகவுடைய ஆட்களான இவங்க வந்து திருப்பி உள்ள இருந்தாங்கன்னா அந்த ஆட்சியை எப்படி நேர்மையா நடத்த முடியும்? ஓபிஎஸ் ஸ்டாலின் ஐயாவை போய் சந்தித்தவர் தானே, ஒரே நாள்ல மூணு முறை சந்தித்தவர் தானே, தினகரன் பிஜேபியை எதிர்த்தவர் தானே. அப்போ இவங்க நாளைக்கு ஆட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு தூய்மையான ஆட்சியை கொடுக்கணும்னு நினைத்தா இவர்களை வைத்துக் கொண்டு எப்படி இப்ப சசிகலாமா இன்னைக்கும் டி ஆர் பாலுவோட வர்த்தக ரீதியா தொடர்புல இருக்கிறவங்க தானே. சோ இவங்களை சேர்த்தாதான் நல்லது, சேர்த்தாதான். அதாவதுங்க, அதிமுகல ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரியே காட்டணும். இந்த சீரியல் டைரக்டர் என்ன பண்ணுவான், ஏதாவது ஒரு குழப்பத்தை அந்த அயலிக்கோ அல்லது அந்த நந்தினிக்கோ காட்டிக்கிட்டே இருப்பான், ஜனனிக்கோ காட்டிக்கிட்டே இருப்பான். அப்பதான் அவன் சீரியல் ஓடும். எல்லாரும் நல்லா இருந்தா சீரியல் எப்படி ஓடும்? நீங்க யோசிச்சு பாருங்க. சீரியல்ல எல்லாரும் இன்றைக்கு தீபாவளி கொண்டாடின, இந்த வாரம் பூரா தீபாவளி கொண்டா பாப்பீங்களா நீங்க? அவ பாம்பு வச்சா, இவ கொலை பண்ணா அப்படின்னா தான் நீங்க பாப்ப. திமுகவுடைய வேலையை சீரியல் டைரக்டர் மாதிரியான வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதிமுக குடைச்சல் ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்துலதான் பண்ணுது. இப்ப வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்க,
இதுக்குள்ள திமுக இருக்குங்கிறீங்க. இந்த இந்த பிரச்சனைக்கு திமுக காரணம்ங்கிறீங்க.
பத்தரை மணிக்கு ராகு காலம், அவரு பத்து மணிக்கெல்லாம் ஆரம்பிக்க, எட்டு ஐம்பதுக்கெல்லாம் ஒன்பது ஐம்பதுக்கெல்லாம் வந்துட்டார் செங்கோட்டையன் ஐயா. ஆனா அவரால் அந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்க முடியல. ஒரே கத்திக்கிட்டே இருக்காங்க. ஐயோ உங்க மூஞ்சியெல்லாம் காட்டிட்டீங்க இல்லையா, போங்கய்யா, அதான் பாத்துட்டாங்கய்யா, தமிழ்நாடே பார்க்க போகுதுயா, உங்களை பாத்துட்டாங்கல்ல, போங்க போங்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க போறாங்க. அதுக்கப்புறம் இவர் பேசுறாரு, ஒரு ஃப்ளோ வரணும் ஐயா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாரு. அதற்கப்புறம் பேசுறாரு. பத்தரைக்குள்ளே எப்படியாவது அந்த கருத்தை சொல்லிடணும், பத்து நாள் கெடு வைத்தேன், அந்த கெடுவுக்குள் முடியணும்னு சொல்லணும், இதான் அவருடைய மனசுல இருக்கு. பத்தரைக்குள்ள நல்ல வேலையா சொல்லிட்டாரு. இப்ப ராகு காலம் யாருக்கு வந்ததுங்கிறது தான் முக்கியம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணாமலை சொல்றாரு, அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த டெலிபோன் இதுக்கு நீங்க பேசலைன்னா நான் அடுத்த நாள் வேற ஒரு ரெக்கார்டை விடுவேங்கிறார். அவரால் ரெக்கார்டை விட முடியல. யார் தடுத்தா? அண்ணாமலையை தடுக்கக்கூடிய அளவுக்கு யார் இருக்காங்க? அப்போ ஒரு பெரிய தீய சக்தி வேலை செஞ்சுட்டு தானே இருக்கு. அண்ணாமலைக்கே தீய சக்தி வேலை செய்யுதுன்னா இங்க இவங்களுக்கெல்லாம் வேலை செய்யாதா? செங்கோட்டையன் மிகப்பெரிய அரசியல்வாதி. ஓபிஎஸ் இவிகேஎஸ் இருக்கும்போது இவர் ஜெயிக்கிறார், பெரிய அரசியல்வாதி. நான் பார்த்திருக்கேன் கண்கூடா. எண்பத்தி ஆறுல கோயம் கோபிச்செட்டிப்பாளையம் அப்படி இருக்கும், சும்மா ரோடு சும்மா தக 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 தகன்னு இருக்கும். எங்க திருப்பூர்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போகலாம், அப்படி இருக்கும். அவ்வளவு பெரிய அரசியல்வாதி அவர் எதுக்கு இப்ப போய் தேவையில்லாம? அப்ப அந்த கேள்வி யோசிச்சு யோசிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, விஜயோட இவங்க கூட்டணி வைப்பாங்க, எடப்பாடி எப்படியும் ஒத்துக்க மாட்டாரு. அதிமுக பிரிவு அணி அல்லது அதிமுக ஒரிஜினல் அணி, அதிமுக எம்ஜிஆர் அணி அப்படின்னு ஏதாவது பேரை வச்சுக்கிட்டு விஜயோட போய் சேருவாங்க. விஜய்க்கு ஓபிஎஸ்ஐயோ தினகரனையோ வைத்துக்கொண்டு அதிமுக சேர்ந்துருச்சுன்னு சொல்றதுல விருப்பம் இல்லை. செங்கோட்டையன் வந்தாருன்னா ஒரு மூத்த உறுப்பினர் வந்தாரு அப்படின்னு சொல்லுவதற்கு வாய்ப்புகள் வேணும். செங்கோட்டையன் வந்துட்டார், சேர போறாங்க. சேர்றதுனால விஜய் ஜெயிச்சிருவாரா அப்படின்னு கேட்டா எங்க அங்க திமுக வர்றாங்கன்னு சொன்னா திமுக என்ன நினைக்குது, என்னுடைய வாக்குகள் ஆதரவு வாக்குகளை விஜய் பிரிக்க போறாரு. அப்ப அதிமுகவுடைய ஆதரவு வாக்குகளை பிரிக்கலைன்னா என்னுடைய தோல்வி படுதோல்வி ஆயிடும். அப்ப அதிமுக ஆதரவு வாக்குகளை பிரிக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா அமமுக, ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன் இவர்கள் எல்லாம் தனியா வந்து விஜயோட கூட்டணி வைத்து ஒரு ஐம்பது சீட்டை வாங்கிட்டு அதுல எல்லாத்தையும் தமிழ்நாடு பூரா அதுக்காக கடுமையா உழைத்து எனக்கு துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி பதினோராவது தேர்தலிலும் தோற்க வேண்டும். அதாவது திமுக இருந்து அப்படியே டாபிக் ஷிஃப்ட் ஆகி அதிமுகவை திட்டுவதற்கு செங்கோட்டையனுடைய கூட்டம் வந்து பயன்பட வேண்டும். இது விஜயோடைய பிளான். ஏன்னா விஜய் திட்டுறதுக்கு விருப்பம் இல்லை அதிமுகவை. விஜய் வந்து அவர் தெளிவா யோசிச்சார், சார் நம்பியாரு அதுக்கப்புறம் எம் ஆர் ராதா தான் சார், ரெண்டே வில்லன் தான் சார் எனக்கு அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டாரு. அப்ப சைடு வில்லனுக்கு யாராவது வேணும் இல்லையா? அதற்கு செங்கோட்டையன் தமிழ்நாடு எல்லாம் போற போற போய் சொல்லுவார், எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நாங்க என்ன தப்பு பண்ணோம், நாங்க கேட்டோமே, எந்த எந்த ஒரு இதுவும் வேண்டான்னு கேட்டோமே, எடப்பாடி இப்படி ஒரு சுயநலவாதியா இருந்துட்டாருன்னு சொல்லி எடப்பாடி பெயரை டேமேஜ் செய்வதற்கு விஜயோட கூட்டணியோடு அதிமுகவோட இவங்க வரணும். இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கிறதுக்கான காரணம். விஜய் வந்து அதிமுக விட்டு பேச மாட்டார்.
அடுத்த கட்ட நடவடிக்கையா ஆஹ் இதுல வந்து பாஜகவோட தலையீடு இருக்குமா? ஏன்னா ஒவ்வொன்னா ஒவ்வொரு கூட்டணியா வந்து சிதறிட்டே இருக்கு. சோ அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? மத்திய தலைமை அமித்ஷா அவர்கள் மீண்டும் தமிழகம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல இல்ல
இல்ல ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல இல்ல இப்ப நேத்துக்கு போய் என்னென்னலாம் யாரெல்லாம் பேசியிருக்காங்க, எதுக்காக பேசியிருக்காங்க, அதை பற்றி நிறைய வதந்திகளை கிளப்பி கொடுத்து தியா அதாவது திமுக இப்ப அடுத்த சதி வேலை என்ன பண்ணுதுன்னா, அற்புதமான தலைவர் அண்ணாமலை அவர்களை ஓரம் கட்டுவதற்காக இவர்கள் பார்க்கிறார்கள் சொல்லி பிஜேபி அனுதாபி ஓட்டுகள் வந்து அண்ணாமலைக்கு துரோகம் பண்ணிடுச்சு பிஜேபிங்கிறதுனால பிரியணுங்கிற ஒரு வேலையை சைட் ட்ராக்ல அதை நடத்திட்டு இருக்குது. திமுக ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்கு. அதனுடைய சில வித்தைகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிர்மலா சீதாராமன் அம்மா பேரை கெடுப்பதற்கான வேலையும் அதுல நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரே கல்ல ரெண்டு மாங்கா கதையில திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் பிஜேபிக்கு வந்து என்ன கவலை இல்லைன்னா, பிஜேபிக்கோ எடப்பாடி பழனிசாமிக்கோ என்ன கவலை இல்லைன்னா, பாமக அப்பா கட்சி திமுக பக்கம் போகும், பாமக பிஜேபியோட இருக்கும். வைகோ அப்பா கட்சி திமுகவோட போகும், வைகோ மதிமுக பிஜேபியோட இருக்கும். அதிமுகவில் இந்த முக்குலத்தோர் வாக்குகளை எல்லாம் அள்ளி தள்ளி தெளித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கி கொடுத்த, அள்ளி தெளித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கி கொடுத்த இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் விஜய் கிட்ட போய் நிற்பாங்க. இதுதான் நடக்குமே ஒழிய மக்களுடைய எதிர்பார்க்க திமுக இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு யார் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது மத்தியில இருக்கக்கூடிய பிஜேபியும் அதிமுகவும் இருந்தால் நல்லதுங்கிற அந்த முடிவுல பெரிய மாற்றம் வராது. ஆனால் மூன்றாவது நிலைக்கு திமுக தள்ளப்படுங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கிறதுனால தன்கிட்ட மாப்பிள்ளை மச்சாங்கிட்ட மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அஞ்சு வருஷத்தில் சேர்ந்திருக்குன்னு தியாகராஜன் ஐயா சொன்னது உண்மையாக இருந்தா அவ்வளவு பெரிய பணத்தை வச்சுட்டு எல்லாரையும் விலைக்கு வாங்க பாக்குறாங்க. செங்கோட்டையன் மிகப்பெரிய தலைவர், அவர் இதை புரிந்துட்டு இருக்கணும். இதுதான் அவங்க பண்ண நினைக்கிறாங்க. பழனிசாமி பேரை டேமேஜ் பண்ணணுங்கிறதுக்காக எங்களெல்லாம் ஒன்றிணைய சொல்லி விஜயோட போய் சேர வைத்து தப்பு பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிறத செங்கோட்டையன் ஐயா புரிந்து கொண்டிருக்க வேண்டும். மத்தவங்க எல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஓபிஎஸ் எதுக்கு புரிஞ்சுக்க போறாரு? உலகத்திலேயே எட்டு போடக்கூடிய சிறப்பான ஆள் அவர் தான். நானும் நீங்களும் பைக் வாங்கும்போது கூட அந்த எட்டை வந்து கொஞ்சம் இப்படி தள்ளி கிள்ளி போட்டிருப்போம். கரெக்டா எட்டு போடுவார், தொடங்கிய இடத்துக்கே திருப்பி வருவார். எப்படி மர்மம் இருக்கிறது சாவில் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு. கமிஷனையே ஜெயலலிதா அம்மாவுடைய ஆஹ் படுகொலைக்கு வந்து படுகொலைன்னு அவர் சொல்ல அன்னைக்கு சொன்னார், அதுக்கு வந்து ஒரு இது வேணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் அங்க போய் ஒத்துழைப்பு கொடுக்கல. ஆஹ் ஸ்டாலின் ஐயாவை போய் சந்திக்கிறாரு. சோ அவரை விட எட்டு போடக்கூடிய ஆள் உலகத்துல யாருமே இல்லை. அவரை வச்சுக்கிட்டு விஜயால அதிமுக எங்கிட்ட வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. அதுக்குதான் செங்கோட்டையனை அனுப்பி வைக்கிறாங்க.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவங்க போறதுனால அதிமுகக்கு எந்த ஒரு பலவீனமும் ஏற்படாதுங்கிறீங்களா?
இது தவறு.
குறிப்பா என்டிஏ கூட்டணிக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்படாது. இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் குஜராத்ல மூ இரண்டாவது முறையாக தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு எதிராக இந்து முன்னணியை சார்ந்த இந்து, அதாவது இந்து முன்னணின்னா நம்ம முன்னணின்னு நினைச்சுக்காதீங்க, இந்து அமைப்புகளை சார்ந்தவங்களெல்லாம் நிக்க வைக்கிறார். அவங்க வந்து சீட்டு கேட்கறாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாரு, நிக்கிறாங்க. அதையும் மீறி தான் மோடியும் அமித்ஷாவும் ஜெயிச்சாங்க. சோ களம் புரிந்து விட்டதுன்னு சொன்னா, இப்ப களம் குழம்பி இருக்கு, களம் புரிந்து விட்டதுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்கா நல்லாயிடும். சோ பத்து நாள்ல இவர் என்ன பண்ணுவாரு, அவங்க ஒத்துக்கிட்டு இல்லைங்க எடப்பாடி ஐயா, அதனால நாங்க விஜயோட போய் சேர்ந்துக்கிறோம், திமுகவோட சேருவது எங்களுடைய நோக்கம் இல்லை. ஆல்ரெடி போய் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் திமுகவை தான், வர்றதெல்லாம் திமுக கிட்ட தான் வந்துட்டு இருக்கு. நான் செங்கோட்டையனை குறை சொல்லல, மத்தவங்கள சொல்றேன். ஆனால் நான் வந்து விஜயோட போக போறோம், மீண்டும் அதிமுக ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வர போறோம், யாரை வச்சுக்கிட்டு, விஜயை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற அடிப்படையில அவங்க பேச போறாங்க. அதை தான் நீங்க பார்க்க போறீங்க.
நீங்க பேசுறப்பே சொன்னீங்க திமுக தான் அண்ணாமலை அவர்கள் வச்சு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. பட் நேற்று நடந்த அந்த டெல்லியில கூட்டத்துல இவர் பங்கேற்காத வச்சு நீங்க சொல்றீங்க. இருந்தாலும் அந்த பங்கேற்காதது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது இல்ல?
இல்ல இல்ல
ஒரு முன்னாள் தலைவரா இருந்தாரு.
இல்ல இல்ல பங்கு பங்கேற்காத வகையில் நான் போலன்னு அண் annamalai வந்து அந்த மாதிரி சொல்லக்கூடியவர் இல்லை. annamalai ரொம்ப, அதாவது படித்தவர்களில் புத்திசாலி, ஒரு ஐபிஎஸ்ஓ ஐஏஎஸ்ஓ அல்லது ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களோ, இந்த மூணு பேருமே சுயநலமா எதையும் சிந்திக்க மாட்டாங்க. என்னை எதிர்த்து சில கருத்துக்களை சொல்லுவதற்கு அவகாசம் வேண்டும், அதையும் கேட்டால்தான் நீங்கள் தமிழகத்தில் சரியான முடிவு எடுக்க முடியும். அதனால் அமித்ஷா அவர்களே நான் வராம இருக்கேன். நான் வரலைங்கிறதுனால என்ன நல்லது நடக்கும்னு சொன்னா, என்னை பற்றி ஏதாவது மன வருத்தங்கள் இருந்தா என்னுடைய சக காரியகர்த்தாக்களான இவர்கள் உங்ககிட்ட சொல்லுவாங்க. இவ்வளவுதான். இதுக்கு பின்னாடி வேற நச்சு வேலையெல்லாம் கிடையவே கிடையாது. திடீர்னு ஏன் annamalai வந்து எடப்பாடி ஐயாவை முதலமைச்சராக்கணும் அப்படின்னு பேசினாருங்கிற கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கேன். திமுகவை எதிர்ப்பதற்கு இந்த மாதிரி இரட்டை நிலையோட இருந்தா வேலைக்கு ஆகாது. இன்னொரு ஐந்து வருடம் கழிச்சு பிஜேபி வந்து தனி கட்சி ஆட்சி அமைத்துக் கொள்ளட்டும், நாம எடப்பாடியை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இங்க வரலங்கிற எண்ணம் கொண்டிருந்த annamalai ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாரு, இல்ல திமுக is highly dangerous, இது அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் அவர் சொல்றாரு, இல்லைங்க எடப்பாடி ஐயாவை முதலமைச்சராக்குவதற்காகத்தான் நாங்க இருக்கோம், எங்க கட்சியும் அதை தான் நினைக்கிறது. இதுதான் உண்மையான காரியகர்த்தாவுடைய அற்புதமான ஒரு விஷயம். அவன் ஷிஃப்ட் அண்ட் டர்னை பத்தி கவலையப்பட மாட்டான், கவலையப்பட மாட்டான். இந்த இந்த நோக்கம் மாறிச்சுன்னா உடனே அதுக்கேற்ற மாதிரி அவன் தன்னுடைய முடிவை மாத்திப்பான். அப்படித்தான் ஆஹ் annamalai ஐயா மாத்திட்டு இருக்காரு, வேற எதுவும் காரணம் இல்லை. அந்த மாற்றினதுக்கு பிறகுதான் இந்த கூட்டம் நடக்குது. தமிழகத்தினுடைய ஒரிஜினல் பொசிஷன் என்ன, யார் எங்க வந்தா நல்லது அப்படின்னு பிஜேபியில அமித்ஷா வந்து கேட்கிறார். ஏன்னா அதிமுக தலைமையில தான் பிஜேபி இந்த இதை சந்திக்க போகுதுன்னாலும் இந்த தேர்தல் தோற்காம இருப்பதற்கான அத்தனை வேலையும் அமித்ஷா செய்யறார். ஜெயிச்சதுக்கு அப்புறம் எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும், அவருக்கு அந்த அமைச்சரவை கொடுக்கணும்னு கேட்கறதுக்காக பிஜேபி அங்கே இல்லை. அதிமுகவுடைய அமைச்சரவையில் பிஜேபி தன்னுடைய அமைச்சர்களை வைக்குமா, அவரே விருப்பப்பட்டாலும் வைக்குமான்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. எனக்கு நல்லா தெரியும், அப்படித்தான் பிஜேபி செயல்படும், நேர்மையா செயல்படும். ஆனால் தமிழகத்தில் இந்த சூழ்நிலை என்ன காரணம் இருக்கு? அப்ப எல்லாருடைய ஒப்பீனியனையும் வாங்கிக்கிறேன், அந்த ஒப்பீனியனை வாங்குறாங்க. அதுல annamalai பற்றிய எதிர்ப்பு கருத்துக்கள் தெரிவிக்கிறதுக்கு எஸ் வி சேகரை கூப்பிடல, ஒண்ணும் அதனால ஒண்ணும் தப்பு நடந்துடலையே, எதிர்ப்பு தெரிவிக்க கூப்பிடுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க, annamalai அங்க போகல. இப்படித்தான் நீங்கள் அந்த பிரச்சனையை பார்க்கணும்.
காணொலி இறுதியான கேள்வியா, ஆஹ் கூட்டணியையும் கட்சியையும் வலுப்படுத்துறதுக்காக திமுக எதிர்க்கிறதுக்காக ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு திரு இபிஎஸ் அவர்கள். கிட்டத்தட்ட நூறு தொகுதிகள் மேல போயிட்டு வந்திருக்காரு. பட் இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் ஆஹ் கூட்டணியில இருந்து சில பல பேர்கள் போறாங்க, நீங்க பாதிப்பு இல்லைங்கிறீங்க. பட் இப்ப இருக்கிற சூழ்நிலையில யாரோட கை வந்து ஓங்கி இருக்கு?
நீங்க அமித்ஷாவை பாராட்டணும். ஓ ஏப்ரல் மாசமே முடிவு எடுக்கணும், மார்ச்சே சொன்னாரு, அப்புறம் ஏப்ரல்ல முடிவு எடுத்தாங்க. ஏன் அதை பண்ணாருன்னா இப்பதான் நிறங்கள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
அமித்ஷாவை அதற்காக நீங்க பாராட்டணும். இதே ஜனவரியில வந்து அதிமுக பிஜேபி கூட்டணின்னு வந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, பிப்ரவரி பத்தாம் தேதி ஓபிஎஸ், பிப்ரவரி பதினொன்னாம் தேதி டிடிவி, பிப்ரவரி பதிமூணாம் தேதி செங்கோட்டையன்னு மாத்தி மாத்தி குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க அந்த கட்டத்துல. இப்ப ஐந்து மாதம் உங்ககிட்ட இருக்கு. இவங்க போய் விஜய் கிட்ட சேர போறாங்க. திமுக ஆதரவு வாக்குகள் மட்டும் போகாது, அதிமுக ஆதரவு வாக்குகளும் போகும். திமுக வேலை முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இபிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சுற்றுப்பயணம் செய்தாரு. ஆனால் இந்த வாட்டி முதலே ஏன் சுற்றுப்பயணத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னா அதிமுக தான் மாற்று சக்திங்கிற ஒரு எண்ணத்தை மக்களிடம் நேர்மையாகவே ஏற்படும். யாருக்கு ஏற்படுத்துறாங்க? குழம்பிய நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது திமுக தாங்க எப்படியா இருந்தாலும் வெற்றி பெறும், அந்த அரக்கனை உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இல்லைங்க இங்க கூட்டம் தெளிவா வருது அப்படின்ற எண்ணத்தை ஒழுங்க. சோ நீங்கள் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அமித்ஷா அவர்களை, அடுத்தது இபிஎஸ் அவர்களை பாராட்டணும். சோ களம் யாரிடம் இருக்கு அப்படின்னு கேட்டா சனநாயகம்னு பணம் வரப்போகுதா, ஜனநாயகம்னு பணம் வரப்போகுதான்னு நீங்க முதல்ல தெளிவா சொல்லுங்க. அதற்கு பிறகு ஒரு முப்பது பர்சன்ட நான் சொல்றேன். அந்த பணம் வந்ததுக்கு பணம் வந்ததுக்கு அப்புறம் அது ஊத்தினதுக்கு அப்புறம் அல்லது வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ஒரு முடிவு சொல்ல சொல்லுங்க, அடுத்த முப்பது பர்சன்ட சொல்றேன். ஆனால் நாற்பது பர்சன்ட் ஏற்கனவே தெளிவா இருக்கு. பிஜேபி அதிமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, திமுக பல்லக்கு தூக்கிகள் ஸ்ட்ராங்கா இருக்கு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விஜய் யாரையெல்லாம் இழுக்க போகிறார் அப்படிங்கிறது எல்லாமே சனநாயகம் ஜனநாயகத்துக்குள்ள தெரிஞ்சிடும். படம் ஊத்திக்கிச்சு வேடிச்சுன்ற போது தெரிஞ்சிடும். ஸோ நவம்பர் டிசம்பருக்குள்ள உறுதியாக அந்த மீதி முப்பது பர்சன்ட் என்னால தெளிவா சொல்ல முடியும். இப்ப கேட்டீங்கன்னா ஒழுங்கா இருக்கு, பிஜேபி அதிமுக கூட்டணி தெளிவா இருக்கு. அதை குலைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வேலையே பண்ணியிருக்காங்க. செங்கோட்டை என்ன பிப்ரவரியில தான் இறக்குறதா இருந்தது, இறக்கணும் வேண்டாங்க முன்னாடியே இறக்கிடுவோம் அப்படின்னு தெளிவா முடிவு பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இந்த பேட்டியே நடந்திருக்கு. கவலையே படாதீங்க, அவர் விஜயோட போவாரு. இவங்க எல்லாரும் பழனிசாமியை திட்டிட்டு இருப்பாங்க. விஜய் வந்து கொள்கை எதிரியும் என்ன இன்னொரு எதிரி என்ன ஆஹ் அரசியல் எதிரியும் உட்கார்ந்து அவர் திட்டிட்டு இருப்பாரு. முடிஞ்ச அளவுக்கு வாக்குகளை சிதறடிப்பதற்கான வேலையை அவங்க செய்வாங்க.